Hello friends, welcome to Vaagai Tamila channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கோதுமை இருக்கு இல்லையா, அது எப்படி வந்து ஈஸியாக clean பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 5 கிலோ கோதுமை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை clean பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மொரம் இருக்கும் இல்லையா அவங்க வீட்டில், ஸோ அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த குப்பை அது எல்லாமே ஈஸியாக வெளியில் வந்துடும். ஸோ 2-3 டைம் நீங்கள் புடைச்சிங்க அப்படின்னா போதும். கையில் புடைக்கிறது தான் பெஸ்ட்டு. கையில் இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கங்க. அப்பப்போ கையில் தெரியிறத எடுத்து வெளில போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த புடைச்ச கோதுமை எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரிய பக்கெட்டில் வந்து கொட்டிங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வந்து clean பண்ண முடியும். நிறைய அழுக்கு இருக்கும், மண் இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் ரேஷன் கோதுமை வாங்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ அழுக்கு இருக்குது, குப்பை இருக்குன்னு. ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் நல்லா கொட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட 5 கிலோ கோதுமை நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து குப்பைங்கிறது வந்து அளவு கடந்த குப்பையாக இருந்துச்சு. இவ்வளோ குப்பை இருந்ததுன்னா தயவு செஞ்சு கோதுமை வந்து வாங்கவே வேணாம். ஓரளவு குப்பை இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், clean பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ குப்பை வந்துருச்சு. ஒரு அரை கிலோ கிட்ட இதுவே வேஸ்ட்டாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து clean பண்ணி எடுத்துக்கங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா கையில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நல்லா கை விட்டு பிசைஞ்சிட்டு நல்லா வந்து 2-3 தடவை என்ன பண்ணணும்னா தண்ணி வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு புது புது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலரில் தண்ணி வரந்தோடனே நீங்கள் வந்து clean பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ clean பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து வெயிலில் ஒரு 2 நாளாவது காய வைக்கணும். இப்போ இருக்கக்கூடிய வெயிலுக்கு கண்டிப்பாக 2 நாள் போதுமானது. ஏன்னா வாஷ் பண்ணிட்டனால 2 நாள் நல்லா காஞ்சிது அப்படின்னா அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கோதுமை இப்படி தாங்க இருந்தது. பட் clean பண்ணதுக்கப்புறம் கோதுமை வந்து ஒரு 4.25 கிலோ 4.5 கிலோ தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மாவு வந்து கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இந்த மாதிரி உலர்த்திடுங்க. இல்லைன்னா அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா நிறைய பூச்சியெல்லாம் வந்துடும். சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூட்டில் வந்து அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா பூச்சிலாம் வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து clean பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கங்க. இந்த ரேஷன் கோதுமை தான் வந்து இப்போ மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து பூரி எல்லாமே நல்லா உப்பி வந்துச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் எப்போவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியே பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூப்பரான சப்பாத்தி வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரலும் நீங்கள் வந்து ரேஷன் கோதுமை வாங்கலைன்னா இப்போ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நிறைய குப்பை இருந்ததுன்னா தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய குழம்பு வகைகள், அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய வீட்டு வைத்தியமும் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கங்க.